இன்றைக்கி kayal samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் பண்ணுறதா இருந்தால் bajji bonda mix நம்ம ரெடி பண்ணி அது நிறைய வாட்டி சொதப்பி சில நேரத்தில் பஜ்ஜி போண்டா ஒழுங்காக வராது. ஸோ இனி அந்த டென்ஷனே வேண்டாம், வீட்டிலையே சூப்பராக நம்ம bajji bonda mix ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதோட இன்றைக்கி மட்டன் போண்டாவும் நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி kayal samayal பகுதியை முத முதல்ல பார்த்துட்ருக்கவங்க, தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்டேட்ஸ் அப்பப்போ வந்துட்டுருக்கும். ஸோ இப்போ bajji bonda mix ரெடி பண்ணுறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா சலிச்சு வச்சுடுங்க. கடலை மாவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்டியெல்லாம் வரும், அதனால் ஜல்லடை வச்சு நம்ம சலிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதோட அரிசி மாவு ஒரு 1/4 கப், நல்ல பொடி நைஸான அரிசி மாவுன்னு இருக்கும் பாருங்கள், அது ஒரு 1/4 கப் அளவுக்கு. மைதா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இதோட உங்களுக்கு சிகப்பு மிளகாய்த்தூள் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள், கரம் மசாலா பவுடர், பெருங்காயத்தூள், பேக்கிங் சோடா. இது வந்து காரம் மட்டும் உங்கள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதுவே நல்ல சுள்ளுன்னு காரம் இருக்கும் உங்களுக்கு. நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடிய பாத்திரம் நல்லா ட்ரையாக இருக்கணும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் இதை போட்டு வச்சுட்டா போதும். ஸோ நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இதை வந்து வெளியிலையோ அல்லது ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ அதுலேயே வந்து சூப்பரான mutton bonda செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், போன்லெஸ் மட்டன் 250 கிராம் எடுத்திருக்கேன். இதோட இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு கறி மசாலா பவுடர் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கிறது, மஞ்சத்தூள், சிகப்பு மிளகாய் தூள், கரம் மசாலா பவுடர், உப்பு தேவையான அளவுக்கு. ஸோ நமக்கு கறிக்கு தேவையான அளவுக்கு இந்த மசாலா எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடுங்க. கொஞ்சம் ஒரு 4-5 விசிலில் நல்லாவே வெந்துடும் அது. இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் ஆகல, அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம bonda mix பண்ணும்போது நம்ம அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த போண்டா மிக்ஸில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. நான் இப்போ அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சமாக விருப்பப்பட்டால் இஞ்சி பூண்டு விழுது இந்த வேக வச்ச தண்ணியை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த போண்டா மிக்ஸில் நம்ம இந்த தண்ணியை ஆட் பண்ணும்போது நல்ல கொஞ்சம் அதிகமான ஸ்பைஸும் மட்டனோட மணமும் இதில் இருக்கும். ஸோ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி. இந்த மாவு பதம் எப்படி இருக்கணும்னா உங்களுக்கு bajji bonda mix இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் கூட இருக்கும். அதனால் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம தேவையான அளவுக்கு பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம காத்திருக்கவே தேவையில்லை, உடனே நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ எண்ணெய் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க அந்த மட்டனை இதில் கொஞ்சமாக டிப் பண்ணி இதில் போட்டு எடுத்தால் போதும். எவ்வளோ சின்ன பீஸ் தான் நம்ம மட்டன் போட்டோம், நல்லா உப்பிக்கிட்டு ரொம்ப சூப்பராக வரும்.
ஸோ ரெண்டு பக்கமும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொரிய வச்சு எடுத்தோம்னா போதும். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு போண்டாவும். அதே மாதிரி தான் உங்களுக்கு இப்போ நான்வெஜ்ன்றதுனால நான் மட்டனோ அல்லது சிக்கனோ அல்லது ப்ரான் இந்த மெத்தடில் நம்ம செய்யலாம். ஸோ மேரினேட் பண்ணி பண்ணும்போதும் இன்னும் ருசியாக இருக்கும். இதே இது நீங்கள் வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி அல்லது உருளைக்கிழங்கோ அல்லது வெங்காய பஜ்ஜி இதெல்லாம் சேர்க்கும் போது நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா மேரினேட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஜஸ்ட் அந்த போண்டா மிக்ஸோட தேவையான அளவுக்கு தண்ணி, விருப்பப்பட்டால் மட்டும் நம்ம தேவைக்கு காரமும் அல்லது கூட வந்து இந்த ஓமம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்தா போதும். அப்படியே நம்ம செய்யலாம். இந்த போண்டா மிக்ஸில் நம்ம ஏற்கனவே உப்பும் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது மறக்காமல் தேவையான அளவுக்கு உப்பு இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஸோ சுவையான மொறு மொறுன்னு போண்டா ரெடி. இதை நீங்கள் ஈவினிங் டைமில் ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த bonda mix இருந்தாலே போதும் நம்மக்கிட்ட. ஸோ கடையில் வாங்கணுன்ற அவசியமே இனி இல்லை. வீட்டிலேயே சூப்பராக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.